லோத் யோர்தான் சமவெளியை தேர்ந்தெடுத்து சோதோம் அருகே குடியேறினார். ஒரு நாள் நான்கு அரசர்கள் சோதோம் மற்றும் சுற்றியுள்ள நகர்களுக்கு எதிராக போரிட்டார்கள். அந்த போரில் லோத்தும் அவன் குடும்பமும் பிடிக்கப்பட்டார்கள். அவர்கள் சொத்துகளும் பறிக்கப்பட்டன. ஒரு தப்பித்தவன் ஓடி வந்து ஆபிரகாமிடம் செய்தி சொன்னார். உன் சகோதரன் மகன் லோத் பிடிக்கப்பட்டான். இந்த செய்தி ஆபிரகாமின் இதயத்தை அதிர வைத்தது. ஆபிரகாம் தன் வீட்டில் இருந்த முன்னூத்தி பதினெட்டு பயிற்சி பெற்ற மனிதர்களை திரட்டினார். இரவில் ஆபிரகாம் தன் ஆட்களுடன் எதிரிகளின் முகாமை தாக்கினார். தேவன் அவருக்கு ஜெயத்தை தந்தார். எதிரிகள் பயந்து ஓடினர். ஆபிரகாம் லோத்தையும் அவனுடைய குடும்பத்தையும் பாதுகாப்பாக மீட்டார். பறிக்கப்பட்ட அனைத்து சொத்துகளும் திரும்ப கிடைத்தன. திரும்பி வரும் வழியில் சோதோம் அரசர் மெல்கிசேதேக் ஆபிரகாமை சந்தித்தார். அவர் தேவனுடைய ஆசாரியர். அவர் அப்பமும் திராட்சை ரசமும் கொண்டு வந்து ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். ஆபிரகாமுக்கு உயர்ந்த தேவனின் ஆசீர்வாதம் உண்டாகுக. ஆபிரகாம் தன் சொத்துகளின் பத்தில் ஒன்றை அவருக்கு கொடுத்தார். அப்பொழுது சோதோம் அரசர் ஆபிரகாமிடம் சொன்னார், மக்களை எனக்கு கொடு, செல்வத்தை நீ வைத்துக்கொள். ஆனால் ஆபிரகாம் பதிலளித்தார், நான் ஒரு நூல் கயிற்றையும் ஒரு செருப்பு தாளையும் உம்மிடமிருந்து எடுக்க மாட்டேன். ஆபிரகாம் நான் பணக்காரன் ஆக்கினேன் என்று நீ சொல்லக்கூடாது. பின்னர் ஒரு இரவில் தேவன் ஆபிரகாமிடம் தரிசனத்தில் பேசினார். ஆபிரகாம், பயப்படாதே, நான் உன் கேடயம், உன் மிக பெரிய பலன் நான். ஆபிரகாம் தன் இதயத்தின் வலியை தேவனிடம் சொன்னார். எனக்கு ஒரு சந்ததி இல்லையே. அப்பொழுது தேவன் ஆபிரகாமை வெளியே அழைத்தார். வானத்தை பார், நட்சத்திரங்களை எண்ண முடியுமா? அப்படியே உன் சந்ததி அதிகமாகும். ஆபிரகாம் தேவனை நம்பினார். தேவன் ஆபிரகாமிடம் ஒரு உடன்படிக்கைக்காக பலி ஏற்பாடுகளை செய்ய சொன்னார். தேவன் ஒரு உடன்படிக்கையை செய்தார். நெருப்பாகவும் புகையாகவும் தேவனுடைய சந்நிதி அந்த உடன்படிக்கையின் வழியாக சென்றது. வாக்குறுதி மாறவில்லை. ஆபிரகாம் பரிபூர்ணமானவன் இல்லை, ஆனால் அவர் தேவனை நம்பினார். நம்பிக்கை பயத்துடன் கலந்தாலும் தேவன் தன் வாக்குறுதியில் உறுதியானவராக இருந்தார். தேவன் வாக்கு கொடுத்தால் அதை நிறைவேற்றுவார்.